போடுறாங்க எங்களை பற்றி. நாங்கள் என்ன பண்ணோம்? எங்கள் அண்ணன் என்ன பண்ணாரு? அவருக்காக வாழ்ந்துங்கிறோம் நாங்களாம். பொண்டாட்டி புள்ளியை விட்டுட்டு கூட மனித கடவுளுங்க, வாழும் கடவுள். இந்த கடவுளுக்காக இன்னும் எதை வேணாலும் செய்ய நாங்களாம் நாங்களாம் இன்னும் அப்படியே விட்டுக்கிறோம். எங்கள் அண்ணியார் சொன்னாங்க ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி, யாரும் தாடி விடாதீங்க, இல்லைன்னு சிங்கமாக இருங்கன்னு. நான்லாம் எனக்கு ஐம்பது வயசு ஆகி போச்சு. எனக்கு சொல்லி கொடுத்த பாடம் தான் இவர். நல்லபடியாக இரு, எவனுக்கும் துரோகம் பண்ணாத, நல்லதே செய், பொறுமையாக இருன்னு. இது வரைக்கும் எல்லா அரசியலும் தூண்டி விட்டுக்கிறான். எங்கள் அண்ணன் ஒரு நடிகர், ஆனால் அரசியல் வந்து அவருக்கு வரணும்னு ஆசை கிடையாது. இவன் திருந்துவான் அவன் திருந்துவான்னு பார்த்தாரு. மக்களே மக்களே, ஒரு வீட்டுக்கு ஒரு நாள், ஒரு வீட்டில் ஒரு நாளைக்கு சோறு சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு எங்கள் விழுப்புரம் மாவட்டத்திலே வந்து எல்லார் வீட்லேயும் நுழைஞ்சு சோறு சாப்பிட்டாரு. எந்த தலைவராவது சாப்பிட முடியுமா? எங்கள் அண்ணன் சாப்பிடுவோம். ஆனால் அந்த ஆள் முந்தானேத்து போடுறான் ஒரு தினமலர் மூதேவி. ஏன் நாங்கள் என்ன பண்ணோம்? ஏன் அவர் நல்லதை போடுங்க, நல்லதை போடுங்க. ஏன்னா ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி கூட எங்கள் அண்ணியார் பொதுச் செயலாளர் ஆகிறாங்க. சோறு அன்னம் போட்ட தெய்வம் அண்ணன் லட்சுமி லட்சுமணன், அதை பற்றி பெருமையாக போடுங்க. அவருக்கு இதாயிடுச்சு, இவருக்கு இதாயிடுச்சு, இதை ஏன் பண்ணுறீங்க? ஆ,
இதுக்கப்புறம் இந்த மாதிரி தலைவர் வர முடியுமாண்ணா?
இனி ஒரு காலம் தமிழ்நாட்டை திருத்த தமிழ்நாடு திருந்தாது, தமிழ்நாட்டு மக்களும் திருந்த மாட்டாங்க. இனிமேல் இந்த மாதிரி ஒரு மனித கடவுள் வரணும்னா இனி ஒரு காலம் பிறக்கிறதுக்கும் வாய்ப்பு கிடையாது, வாய்ப்பே கிடையாதுங்க. இது உறுதி. விழுப்புரம் மாவட்டம் எல்வி குரூப்பு கேப்டன் உயிர் எங்கள் மனித கடவுள். நான் சாமியெல்லாம் கும்பிட மாட்டேங்க, நான் நாத்திகம் பக்கா பெரியார். நான் எங்களுக்கு கடவுளே தூங்கி வந்துருச்சா பார்க்குறேன், மனித கடவுளே இவர் தான். அதை தாண்டி எங்கள் அரசியல் ஆசான் எல்வி பதினெட்டு வருஷமாக இது வரைக்கும் எந்த மாவட்டத்தை எல்லாம் திருடனா இது வரைக்கும் எங்கள் நாங்கள் கரைப்படாத கை. ஆனால் எங்கள் கையெல்லாம் கரையெல்லாம் போயிடுச்சு, எது ரேகை போயிடுச்சு. ஆனால் நாங்கள் யாருக்கிட்டும் ஒரு ரூபாய் வாங்குறது கிடையாது, சோறு போட்டு தான் பழக்கம் எங்களுக்கு. என்ன அப்படிப்பட்ட கடவுளை முந்தா நேற்று போடுறான் ஒரு தினமலர் மூதேவி. இதை அப்படியே பப்ளிசிட்டி பண்ணுங்க, இதை அப்படியே போடுங்க, நியூஸில் போடுங்க. அவனுக்கு நாங்கள் என்ன பண்ணோம் இது வரைக்கும்? இது வரைக்கும் நாங்கள் எங்கள் அண்ணன் பத்திரிக்காரை கூப்பிட்டு மரியாதை இது வரைக்கும் பத்திரிக்காரை, காவல்துறை, அரசாங்க அதிகாரிக்கு இவங்கெல்லாம் வந்து படிச்சுட்டு தான் அதிகாரியாக வந்தாங்க. காவல் எல்லா போஸ்டிங்லேயும் வந்தாங்க. எங்கள் அண்ணன் நடிகனா எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துட்டு தெளிவாக நாடு திருந்தலை. என் மக்களே மக்களே கடைசியில் அந்த ரெண்டு மக்கள் ரெண்டு மூணு பேரையும் விட்டுவிட்டு அனாதையாக போயிட்டார். இன்றைக்கி நாங்கள் தான் அந்த குடும்பத்துக்கே நாங்கள் தான் என்ன சொல்கிறது புரியல, செத்தெல்லாம் பழகுது. நாங்களும் செத்துட்டா அவ்வளோதான். அப்புறம் எங்கள் அண்ணன் வாழ்ந்ததுக்கே வ மக்களே மக்களே வாயை திறந்தா மக்களே.
இது மட்டும்தான் அவருக்கு தெரிஞ்சது. நாலு பேருக்கு சோறு போடணும், நான் பசியாக இருந்தாலும் அடுத்தவனுக்கு சோறு போடணும்னு நினச்சவர் தான் எங்கள் கேப்டன். அதை கேப்டன் கூட சொல்லக்கூடாது, எங்கள் மனித கடவுள். இதுதான் உண்மை. இனிமே எங்கள் கடவுள் மனித கடவுள் மாதிரி எவனும் வர முடியாது. இனி ஒருத்தன் பிறக்கிறதும் கஷ்டம். தமிழ் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே. அண்ணன், அதை விட எங்கள் அண்ணனை வழி நடத்தின அண்ணன் ராமவசந்த அண்ணனுக்காக இன்னைக்கு எங்கள் ராமவசந்த அண்ணனுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம்.
என் தலைவனுக்கு எப்படி ஆகும்னு தெரியாதுப்பா, யாருக்குமே தெரியாது. ஆனால் இது மாதிரி ஒரு தலைவன் எந்த ஒரு தலைவனாலும் வர முடியாதுப்பா. இனிமே என் கேப்டன் கேப்டன் தான்ப்பா. இனிமேல் எந்த ஒரு தலைவனாலும் இது மாதிரி ஒரு பேர் வாங்க முடியாது. நான்லாம் வந்து ஒரு நாற்பது வருஷத்து ரசிகர். கட்சிங்கிறது அப்பாற்பட்டது. ஆனால் என் ரசிகர் என் கேப்டன் தான், என் தலைவன் தான். ஆனால் எங்களால் எதுவுமே சொல்லவும் முடியல. சொல்லு மக்களுக்கு செய்த தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு, நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு என் கேப்டன் ஒரே ஆள் தான் இந்த உதவி செய்கிறதுல எல்லாத்துக்குமே. ஆனால் இது மாதிரி ஒரு தலைவர் எந்த ஒரு உதவியும் இது மாதிரி செஞ்சது கிடையாது. ஆனால் என்னால் பேச முடியல, நிறைய பேசுறதுக்கு, ஆனால் என்னால் பேச முடியல என் தலைவனுடைய துக்கத்தினால.
என்று கேப்டன் சொல் சொல்லுவார். அவர் இரங்கல் வந்து எங்களுக்கு ம தமிழ்நாட்டுக்கு ஒரு இழப்பு. நடிகர் சங்க நடிகர் சங்க தலைவராக இருந்தார். அவர் நல்ல கௌரவ கௌரவமாக நடத்தியிருந்தார். அதுக்கப்புறம் கட்சியில் வந்து ஃபீல்டில் இறங்கினார். ஃபீல்டில் இறங்கி எதிர்கட்சி தலைவர் ஆனார். எம்ஜிஆருக்கு அடுத்தது எதிர்கட்சி தலைவர் ஆகிட்டு இவர் கருப்பு எம்ஜிஆர்னு கூப்பிட்டு இருந்தாருங்க. நல்ல ஒரு மரியாதையான இது. ஊழல் இல்லாத ஆட்சி நடத்தினாலும் நடத்துவாருன்னு என்று எதிர்பார்த்தோம். இந்த இரங்கல் வந்து மன கஷ்டத்தை ஏற்படுத்துது. ஊழல் இல்லாத தலைவர் யாருன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். நன்றி.
மூணு கிராமங்களில் அன்னதானம் பண்ணுவோம். கேப்டன் கேப்டன் மாதிரியே நாங்களும் இருக்கிறோம். கிளிநூர் ஒன்றியம், நல்லாவூர், புதுக்குப்பம் தொடர்ந்து கேப்டன் பதினாலுக்கு அன்னதானம் வழங்குகிறோம். இல்லாத ஏழைக்கு எங்கே வேணாலும் என்ன வேணாலும் முன்ன கொரோனாவெலாம் நாங்கள் ஒரு ஐநூறு பேருக்கு அரிசி துணிலாம் வழங்கணும். கேப்டன் ஆணைக்கு நாங்கள் கேப்டன் மாதிரி இனிமேல் ஒரு ஆள் பிறக்கவே முடியாது. நடிகர்கள் அனைவரையும் வாழ வைத்தவர் அண்ணன் கேப்டன் அவர்கள். அரசியலில் ஒருவித குற்றமும் இல்லாமல் இதுவரைக்கும் இருந்த மனிதர் கேப்டன். இனிமேல் பிறக்கப் போவது கிடையாது. அவரை சொல்கிறதுக்கு எங்களுக்கு வாய் இல்லை. வணங்கி வாழ்த்துகிறோம். நன்றி.
அப்படியே இறந்து போனவங்க ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது வந்து அப்படியே. ஆனால் வந்து இங்கே பாரு, அவங்க இருந்திருந்தா வந்து அப்படியே இன்றைக்கி வந்து நல்லாவும் செஞ்சிருப்பார் வந்து அப்படியே. மக்களும் நல்லாவும் செஞ்சிருப்பார் வந்து அப்படியே. அவர் இல்லை வந்து அப்படியே எங்களை வந்து மனசு வேதனை இருக்க வந்து அப்படியே. நாட்டு வந்து தலைவர், அடுத்த தலைவர் முதலமைச்சர் அவர் தான் இருந்திருப்பார் வந்து அப்படியே. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும் வந்து அவர் காலமாட்ட வந்து ரொம்ப வந்து மனசு வேதனையாக இருக்குது வந்து எங்களுக்கு. ஆனால் சின்ன வயசுல நான் பார்க்குறேன் வந்து அப்படியே அவர் ரசிக்கிறேன் நான் வந்து அப்படியே. ரொம்ப வந்து வேதனையாக இருக்கும் வந்து அப்படி என்ன பண்ணுற ரொம்ப வந்து எனக்கு மனசு வேதனையாக இருக்கும்.